கொஞ்சம் இந்த சைடு திரும்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இந்தாட்ட.
பயப்படாதீங்க, சும்மா
இதெல்லாம் நல்லா தெளிவா தெரியாது. ஏய், ஏதாவது ஒரு சைடு இல்லைங்க, செவுத்துல போய் நின்றுட்டு முட்டி நிற்கிறீங்க. அந்த சைடு போங்க.
கடைக்கு போயிட்டு எங்க வெளில போயிட்டு ரிட்டன் வந்திருக்காங்க. அப்ப அவங்களே ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்க மாட்டேங்குது. இவன் வந்து வண்டி நிப்பாட்டி கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கு இறங்கி ஆத்துல இறங்கி நடந்து போ. இறங்கி நீ நடந்து போ அப்படின்னு இவனை பே- பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வழி விட மாட்டீங்க, நடுவில் உட்காந்துட்டு இறங்கி போ அப்படின்னு பேசினா எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சு கை வாங்குற அளவுக்கு இருந்துச்சு. இவன் கை வாங்க இவங்களும் அடிச்சுட்டு மாட்டிட்டு அங்கே உருண்டு பறந்துட்டு இருந்தாங்க. இங்க இருந்து நாங்கள் பார்த்தோம். அப்போதான் எது எல்லாம் ஓடி போய் என்னென்னு விளக்காங்கட்டியும் அவங்களும் அடிச்சுக்கிட்டு போய் அந்த கரையில சேர்ந்தாங்க. போய் இவனை போனால் பிடிச்சி இழுத்து வந்துட்டோம். இழுத்துட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட இருக்காது, ஒரு ஐம்பது ஐம்பதுக்கு மேலே மேலேயே
அறுபது எழுபது பேர் இருக்கும் சார். இந்த இதுல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஆளுங்க, அந்த பாலம் வரைக்கும் வெறும் ஆம்பளைங்க
நின்று பேசலாம் இல்ல, வந்து உள்ள விட்டு அடிச்சுட்டு தான் பேச கூட இல்ல. ஒருத்தவங்க அவனை அழைச்சிட்டு வந்து பேசிக்கலாம் பேசிக்கலாம் முன்னாடி நின்னாரு.
அவர்தானே கலை.
யாரையும் கட்டுப்படுத்தல. உள்ள அடிச்சு ம- இதெல்லாம் அடிச்சு ஆ பேசிக்கலாம் பேசலாம் கட்டு அவங்கள கட்டுப்படுத்தி அவங்க அப்படியே அடிச்சு எல்லாத்தையும் உடைக்கிறாங்க.
ஒருத்தர் வந்து என்ன பேசலாம் பேசலாம்.
வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த அம்மா புடிச்சு இழுத்து கழுத்தை பிடிச்சி அவனை கூப்பிடுறியா அவனை விட்டோன்னே அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கழுத்தை பிடிச்சி அவங்கள தூக்கி கீழே போட்டு கையெல்லாம்
நாங்க கேட்டக்குள்ள எங்களை குத்த வந்த ராடு மாரி ஒன்று வச்சிருந்தாங்க கையில. போலீஸ் கால் பண்றோம், எவனுக்குடி கால் பண்ற, போலீஸ் உன் அப்பெல்லாம் புடிச்சு இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சானுங்க. மேலெல்லாம் கை வைக்க ஆரம்பிச்சானுங்க. அவ்வளோ கூட்டத்துல எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. நாங்க மூணு பேர் தான் வெளில நின்னோம், வேற யாருமே இல்லை. யாருமே இல்லை. எல்லாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்க மூணு பேர் தான் வெளில நின்னோம்.
ஊர் ஆளுங்க இருந்தாங்களா?
இல்ல சார், யார் எல்லாம் நேத்து தீபாவளியா
வேடிக்கை பார்த்தாங்க, யாரும் வரல.
ஓரம் உட்காந்தோடனே இவங்க வந்து கொஞ்சம் ஓரமாக உட்கா கடைக்கு போயிட்டு வந்துட்டு பசங்க கொஞ்சம் நவுந்து உட்காருங்கன்னு சொன்னோடனே நீ இறங்கி போப்பா, இல்லை அவன் இறங்கி போக வேண்டியதானு சொன்னோடனே இந்த பசங்க சொன்னா எங்க ஊர்ல கொஞ்சம் நவுந்து உட்காருங்கன்னா இப்போ நீ என்ன பெரிய ஆ- அப்படி ஆளா என்ன நீ அப்படின்னு சாதியை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க.
வேண்டாம், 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 வேண்டாம்.
என்னடா இப்படி பேசுறீங்களேன்னு இந்த பையனை கேட்டவொன்னே அவங்க எல்லாருமே பத்து பேர் இருக்கும் எதிர்த்து இந்த பையன் ஒண்டி இந்த ஒரு பையன் தான். அதுக்கப்புறம் தான் எல்லா பசங்களும் போனது சத்தம் கேட்டு இந்த ஒரு பையனை போட்டு அவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க பக்கத்துல இருந்த பசங்க ஓடி அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்க ஓடி போய் சத்தம் கேட்டு ஓடி மறிச்சு தான் அழைச்சிட்டு வந்தோம். இவங்க போய் ஆள் அழைச்சி ஆள் நிறைய ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து
எல்லா வண்டியும் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாங்க. எங்க என்ன பிரச்சனை எதுவுமே இல்ல. ஃபுல்லா அடிச்சாங்க, அடிச்சுட்டு அப்படியே எல்லா வண்டியும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க.
வண்டியோட விடுங்க சார், என் பையன் மூணு வயசு பையன், அவன் சைக்கிளை மதம் கொண்டு அக்கு சுக்காக்கிட்டாங்க.
கையை வைக்காதீங்க, கையை வைங்க, என்னடி அப்படின்னு கட்ட பச்சை பச்சை பேசுறானுங்க. கல்லு விட்டு வந்து ஒருத்தன் அடிக்க வந்துட்டான்.
இல்லைங்க சார், ஆனா ப- குடிப்பாங்க பசங்க, குடிப்பாங்க, பேசுவாங்க. நாங்க கண்டுக்கிறது இல்ல. ஆம்பளைங்க பண்ணா பே- கண்டுக்கலாம், பொண்ணு பொம்பளைங்க பண்ணா கையை பிடிச்சி விட்டா என்ன பண்ணாங்க பண்றது கேட்க முடியாதுங்க சார். நாங்க போயிட்டு ஒதுங்கிக்கிறது.
கெட்ட வார்த்தை.
இந்த பாலம் வரைக்கும் உள்ள விடணும்.
சார், இந்த ரெண்டு
நாங்களாம் அந்த கடையில தான் பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை கூட ஸ்கூல் விட்டு அழைச்சிட்டு வர மாதிரி ஒரு பாதுகாப்போட தான் அழைச்சிட்டு வர மாதிரி இருக்கு. தெருவுங்க இருக்கிறதே யாருக்குமே தெரியலைங்க சார். உங்க என்னமோ ஒரு தீவு மாதிரி உள்ள இருக்குது.
பொம்பளை கண்டா தான் கெட்ட வார்த்தை.
வீட்டுல மட்டும் தான் லைட்.
அங்க நின்னுட்டு எப்போதுமே
எப்பயுமே சார், டெய்லி டெய்லியுமே நடக்கும் சார்.
ஊர் இருக்கிறதே தெரியாது.
ஒயின் ஷாப் அங்க இருக்குங்க சார். அங்கேயே வாங்கி குடிச்சிட்டா கூட பிரச்சனை இல்லை, யாரும் கேட்க போறது இல்ல. இந்த தெருவு இங்க இருந்து அங்க ஒரு சுடுகாடு இருக்கு.
ரோட்டுக்கு அப்புறம் தான் உட்கார
அந்த சுடுகாட்டுல இருந்து
இந்த பா- இந்த பாதையில உட்கார ஆரம்பிச்சாங்க.
பாலத்துல ரெண்டு பக்கம்
முதல்ல இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கணும். நோட்டீஸ் போட்டு
இந்த பக்கமும் இந்த பக்கமும் உட்காந்துக்கிறாங்க. பாதையே விட மாட்டாங்க. பா- வீட்டுக்கு வரதுக்கு பாதையே விட மாட்டாங்கிறாங்க.
அப்பா, கார்ல குடம் இருக்கு, எடுத்துருவாப்பா. இல்ல மாப்பிள்ள, இது சுரேஷ்.
இவங்க ஜாதியை பத்தி பேசுறாங்க, பசங்களுக்கு கோவம் வந்துருச்சு.
சுரேஷ் கார்ல இருக்கு.
பரப்பைய
பரப்பையிலுக்கு இங்க என்னடா வேலை அப்படின்னு கேக்குறாங்க.
கடைக்கு
அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, பரப்பை தெருவுல எதுக்கு நீ வந்து குடிக்கிறதுன்னு கேட்பாங்க.
அவனை புடிச்சிட்டாங்க. புடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, தனியா அழைச்சிட்டு போய் நாலு பேர் வர சொல்லி அடி. எங்க அம்மா போயிட்டு அவனை கூட்டமா கூட்டிட்டாங்க மேடுதல்ல. அவங்க இவங்க வஞ்சி அவனை அழைச்சிட்டு அவனை அழைச்சி இவங்க போய் தான் அழைச்சிட்டு வந்தாங்க தனியா. இளங்கர்குடி கபிசப்பா எல்லாம்
ராஜகிரி பாதி, ராஜகிரி பாதி பசங்க. ராஜகிரி பா ராஜகிரி கா இளங்கார்குடி தான்.
கமிஷன் பசங்க.
கவசத்து என்ன ஊர் பாப்பா, அது என்ன தெருவு? காமராஜ் தெரு.
அவன் பேர் நம்பியா என்னமோ.
அங்க இருந்து வேற காமராஜ்.
நம்பிராஜ்னு அவன்.
ஆ, எல்லாருமே நான் யாரையுமே மறிக்க முடியல.
அவனும் இருந்தான். ஆனா
நாங்க மூணே கொண்டு வரோம். நானும் பாப்பா, இன்னொரு பாப்பா, மூணே பேர் தான். இங்க இருந்து இங்க ஓடுறோம், இங்க இருந்து போங்கடி அந்த சரி அந்த சரி அவ்வளவு பேச்சு எங்களை பேசுறானுவ. தம்பி அதெல்லாம் இப்ப அவங்க இல்ல, அந்த பசங்க இல்ல, அந்த அவனோட வர சொல்லுங்கடி, அவனோட வர சொல்லுங்க, வெளில வர சொல்லுங்க, நீ ஒளிய வச்சிருக்கீங்க, எங்க மூணு பேரும் வைக்கிறானுவ.
வெட்டுவான் அப்படின்னு சொன்னதுக்கு தான் போலீஸ் கால் பண்ணி இங்க பாதுகாப்பு போடுறது. நைட்டு திரும்ப வருவோம்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அதனால
அவ்வளவு கோடி பேச்சு. வண்டியை தர தர தரன்னு நின்ன வண்டி இழுத்துட்டு போய் ஆத்துல போட்டாங்க.
பவுண்ட்லேருந்து பயில வந்தாங்களா? பவுண்ட்லேருந்து.
அது தெரியல சார்.
நிறைய பசங்க.
சரி சரி.
பேரை மாத்தி மாத்தி.